ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, சவுதி அரேபியாவில் வந்துட்டு வீட்டு டிரைவராக வேலை பார்க்குறவங்களுக்கு 2 வருஷம் விடுப்புக்கு, அதாவது லீவுக்கு ஊருக்கு போவாங்கள்ல, அதுக்கு வந்து சம்பளம் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நீங்கள் பாதியில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு புரியாது. ஸோ யார் யார் கொடுப்பாங்க யார் யார் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத ஃபுல்லாக அந்த டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் பார்க்குறதா மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பேஜிலலாம் போட்டுக்கிட்டு இருக்கோம், அதுலேயும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க யூடியூப்பில் பார்க்குறவங்கலாம். ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சவுதி அரேபியாவில் வந்துட்டு லேபர்களுக்கு என்ன சட்டம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி டொமஸ்டிக் ஒர்க் பண்ணுறவங்க, அதாவது வீட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, ஸோ இது மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து நிறைய சட்டங்கள் கொடுத்துருக்காங்க. இது வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது, என்ன பண்ணுறோம், ஸோ என்னென்ன கொடுத்துருக்காங்க வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு பழைய மாதிரியே நிறைய முதலாளிலாம் ஏமாற்றிக்கிட்டு வச்சுக்கிட்டு சட்டத்தை சொல்லாமல் வைக்காமல் அப்படிலாம் இருந்தாங்க. ஆனால் நம்ம சேனல் ஆரம்பித்ததுலேருந்து இந்த நாட்டில் வந்துட்டு நிறைய சட்டங்கள், வீட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கும் அப்புறம் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்கு என்னென்ன சட்டம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம எடுத்து வீடியோவில் போட்டுக்கிட்டு வரோம். நீங்கள் எல்லோரும் தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, ஓகேங்களா? அப்படி இருக்கும் போதுட்டு அதிக சட்டங்களை வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். ஸோ இதனால் பிரச்சனை வரும்பா, ஏன்பா இதெல்லாம் சொல்கிற அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இது வந்துட்டு சட்டத்தை சொல்ல போகிறோம். ஸோ இதை வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்டுகிட்ட, எனக்கு தெரிஞ்சுன்னா என்னோடய ஃப்ரெண்டுகிட்ட சொல்ல முடியும். இது மாதிரி தான் நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் முதல் தடவை வந்துட்டு நம்ம வந்துட்டு ஸோ இதை வந்துட்டு எல்லாருக்குமே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம் அப்புறம் ஃபேஸ்புக் எல்லாமே ஓப்பன் பண்ணி இதில் வந்து ரொம்ப ஸ்ப்ரெட்டு பண்ணோம். இன்றைக்கி நல்ல அளவுக்கு எனக்கு சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு. இதே மாதிரி எனக்கு வந்துட்டு உங்களோட ஆதரவு வந்துக்கிட்டே இருக்கணும். நான் இது மாதிரி விஷயங்களை வந்து நிறைய சொல்லிக் கொடுப்பேன். அதே மாதிரி டிக்டாக்ல வந்து எனக்கு ஸ்ரீலங்கா சகோதரர் வந்து நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களுக்கு வந்துட்டு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், ஓகேங்களா? இப்போ வாங்க, நான் வீட்டு டிரைவர் வந்துட்டு 2 வருஷம் வேலை செஞ்சுட்டு ஊருக்கு போவாங்க லீவுக்காக. ஸோ அந்த விடுப்பு நாளை வந்து சம்பளம் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சகோதரர் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தார். ஸோ அவங்களுக்காக மட்டும் இல்லை, ஸோ சவுதி அரேபியாவில் வீட்டு டிரைவராக இருக்க வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமாக தான் அந்த வீடியோ. இப்போ வந்துட்டு வீட்டு டிரைவரை வேலை செஞ்சீங்கன்னா இந்தியன் எம்பசி ரூல் படி நீங்கள் ஒரு வீட்டு டிரைவரை வேலைக்கு வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வரும்போது ஒரு ஒப்பந்தங்கள் போட்டுக்கிறணும். சில ஒப்பந்தங்கள் ஏதாவது உங்களுக்கு என்னென்ன தேவையோ இதெல்லாம் வந்துட்டு ஒப்பந்தங்கள் போட்டுட்டு வரணும் அப்படின்னு நிறைய தடவை சொல்கிறாங்க. மேபி வந்துட்டு உங்களுக்கு வாரந்தோறும் லீவாக இருக்கட்டும், இல்லைன்னா உங்களோட மாத சம்பளம் கரெக்டாக இத்தனாம் தேதி கொடுக்கணும், எவ்வளோ கொடுக்கணும் வைக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக வந்துட்டு ஒப்பந்தங்கள்லாம் முடிச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமாட்டி வருஷத்துக்கு நீங்கள் ஊருக்கு போகணுமா இல்லை 2 வருஷம் சென்று போகணுமா அப்படிங்கிறத வந்துட்டு ஒப்பந்தங்களை முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மாதத்துக்கு எவ்வளோ லீவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் பேசி வச்சுக்கிட்டா இது எல்லாமே கிடைக்கும். ஆனால் இதெல்லாம் ரூலில் இருக்குது. சவுதி அரேபியா ரூலில் வந்துட்டு நீங்கள் வந்து சட்டத்தில் அதாவது ஒப்பந்தத்தின்படியில் வந்துட்டு நீங்கள் இதெல்லாம் வந்து பூர்த்தி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் ஊருக்கு லீவுக்கு 2 வருஷம் சென்றுட்டு நீங்கள் ஊருக்கு போகிறதா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு 2 மாதம் சம்பளம், அதாவது 2 மாதம் லீவுக்கு போனீங்கன்னா 2 வருஷத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு ஒரு மாதம், 2 வருஷத்துக்கு வந்துட்டு 2 மாதம் அப்படின்னு சொல்லி கனெக்ட் பண்ணி உங்களுக்கு லீவும் டிக்கெட் அடித்து கொடுத்து உங்களுக்கு ஊருக்கு போக சொல்லணும். ஸோ இந்த லீவு காசு மட்டும் தான் கொடுக்கணும் அப்படிலாம் கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க லீவு காசு கொடுத்தோன்னா டிக்கெட் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. டிக்கெட்டு தனியாக செப்பரேட்டாக கொடுக்கணும், அதே மாதிரி லீவு தனியாக, லீவுக்குள்ள காசு தனியாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரூல் இருக்குது. இதோட லிங்க் வந்து என்னோட கீழே பாருங்கள், லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் போயிட்டு இந்தியன் எம்பசியில் என்ன சொல்லியிருக்காங்களோ ஸோ நீங்கள் அதை பற்றி செக் பண்ணி பார்த்துக்கலாம். நான் பாருங்கள் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே தெரியுது, இதையும் நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். இதுதான் இந்தியன் ரூலில் வந்துட்டு, சாரி இந்தியன் எம்பசியில் வந்துட்டு இது மாதிரி ரூல்ஸை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்துட்டு நீங்கள் வீட்டு டிரைவரை யார் வேலை பார்த்தாலும் கண்டிப்பாக வந்து மறக்காமல் ஊருக்கு போகும்போதுட்டு இது மாதிரி ரூல்ஸ் இருக்காமல, சட்டம் இருக்காமல, ஏன் எனக்கு காசு கொடுக்கல, எனக்கு காசு கொடு, காசு கொடுத்தா தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேளுங்க. அவங்க கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மேபி வந்துட்டு சில பேர் வந்து கொடுக்க மாட்டாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் இந்த சட்டம் தெரியாததுனால தான் நீங்களும் கேட்கல, அவனும் கொடுக்கல. ஆனால் நீங்கள் இப்போ சட்டம் வந்திருக்கு, இந்த செக் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்க்ரீனில் வந்துட்டு உங்களுக்கு 3 லிங்க் கொடுத்துருக்கேன். 3 லிங்கையும் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள், கீழே பாருங்க இருக்கும். ஸோ ஒன்று வந்துட்டு இந்தியன் எம்பசியில் சொன்னது, இன்னொன்று வந்துட்டு ஸோ இந்த நாட்டு சட்டத்தின்படி ஸோ இங்கே உள்ள வெப்சைடு உள்ள காரணமாக சொல்லியிருக்காங்க, லேபர் சட்டம் இந்த மாதிரி இந்த லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 3 லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை வந்துட்டு லிங்கை டச் பண்ணி உள்ளே இருக்க போயிட்டு அது ஸ்க்ரீன் ஷாட் எடுத்து இந்த படம் உன் நாட்டு கவர்மெண்ட் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை வந்து கேட்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மறக்காமல் வந்து யாரும் கேட்காம இருந்துடாதீங்க. ஏதாவது சொல்லுவோம் அப்பா அப்படின்லாம் இருந்துடாதீங்க. மாதிரி வருடந்தோறும் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு மாதம் சம்பளம் வந்துட்டு லீவு காசாக கிடைக்கும். அதனால நீங்கள் யாரும் கேட்காம இருந்துடாதீங்க, கண்டிப்பாக கேளுங்க. எனக்கு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா, நான் வந்துட்டு இந்த வீட்டில் நான் இப்போ வேலை செய்கிற வீட்டில் வந்து புதுசு தான், ஓகேங்களா. வந்து என்னோட ஒரு 8 மாதம் தான் ஆகுது. 8 மாதம் இல்லை, மேபி 9 மாதம் ஆகிடுச்சு, ஒரு வருஷம் ஆக போகுது. ஸோ அதனால் வந்துட்டு நான் ஊருக்கு போகும்போது தான் கொடுப்பாங்க. ஸோ நான் ஒரு வருஷத்தில் போனானா, ஒரு 8 மாதத்தில் போனானா கொடுக்க மாட்டாங்க. மேபி வந்து ஒரு வருஷம் முடிஞ்சிருக்கணும். அதில் வந்துட்டு ரூலில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2 வருஷம் முடிச்சிட்டு போகிறவங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு ரூல்ஸில் வந்துட்டு 5 வருஷம் போகணும்னு சொல்லியிருக்காங்க. அது கம்பெனிக்கு தான் மேபி, ஓகேங்களா. இந்த ரூல் வந்துட்டு வீட்டு டிரைவர்களுக்கு மட்டும்தான் அப்படின்லான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ஸோ இந்த ரூல்ஸ் வந்துட்டு கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கும் வருடந்தோறும் லீவுக்கான பணத்தையும் கொடுக்கணும். அதனால் உங்களோட ஃப்ரெண்டு யாரும் கம்பெனியில் இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்ருங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிறணும். ஸோ ஊருக்கு போகும்போது நமக்கு என்ன உரிமை கொடுத்துருக்காங்களோ அதை நம்மளே கேட்டு வாங்கிக்கிறணும். கேட்டு வாங்காமல் இருந்தோன்னா அது கிடைக்காது, அதுக்கப்புறம் அவங்களுக்கு இதாகிடுவாங்க. ஸோ இதனால் வந்துட்டு இது அப்படியே பழக்கமாயிடும். நம்ம வந்து பழக்கத்தை வந்து ஏற்படுத்துகிறோம். இது மாதிரி சட்டம் கொடுத்துருக்காங்க, ஏன் கொடுக்கல வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி முடியாது தர முடியாது அப்படின்னு சொன்னாங்கன்னா கேன்சல் பண்ணு, நான் ஊருக்கு போகிறேன், நான் வேற ஒரு வீட்டுக்கு வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேன்சல் பண்ணுறேன்னு சொல்லிட்டாவே கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு புது டிரைவரை மறுபடியும் எடுத்தோன்னா அவங்களுக்கு நிறைய செலவு இருக்குது. இரண்டாவது வந்துட்டு செலவு பண்ணுறதை விட அவன் வந்து ரூட்டை கற்றுக்கிறணும், ஒன்றுமே பழக்கம் வழக்கம் ஒன்றுமே இருக்காது. ஸோ அவன் மேலே நம்பிக்கை இருக்காது, பயப்படுவாங்க. ஒரு ரிட்டர்ன் டிரைவர் எடுத்தாலும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருக்கும். அதுவே பழைய டிரைவராக இருந்தாங்கன்னா பயப்பட தேவையே கிடையாது. ஏன்னா அவங்க ஃபேமிலியோட எந்த அளவுக்கு ரிலேட்டிவாக இருந்திருப்பாங்க, ஸோ ரூட்டு எல்லாமே அவங்களுக்கு எக்கச்சக்கமாக தெரிஞ்சிருக்கனால வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி கேட்கும் போதுட்டு ஃபஸ்ட்டு மறுப்பு தெரிவிப்பாங்க. தெரிவித்ததுக்கப்புறமாட்டி இந்த காசை கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அதனால் பயப்பட தேவை கிடையாது. இது மாதிரி நிறைய பேர் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துட்டு நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வாங்கியிருப்பாங்க, உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும். இந்த ரூல் படி நீங்கள் சட்டப்படி வாங்கலாம். ஊருக்கு போகிறது ஆளாக இருந்தீங்கன்னா, அதாவது பழைய 5 வருஷம் இந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா, நீங்கள் வாங்காமல் இருந்திருந்தீங்கன்னா இந்த தடவை கண்டிப்பாக வாங்கிக்கிட்டு போங்க. நம்மளோட உரிமையை நம்மளே கேட்டு வாங்கிடணும். ஸோ இதனால் நமக்கு பெனிஃபிட் நிறையா இருக்குது. எண்ட் ஆஃப் சர்வீஸ் பெனிஃபிட்டை வந்து கண்டிப்பாக வாங்கியே தீரணும். ஓகேங்களா? ஓகே கைஸ், இந்த வீடியோ வந்துட்டு உங்களோட சவுதி அரேபியாவில் வேலை செய்கிற லேபர்ஸாக இருக்கட்டும், வீட்டில் டொமஸ்டிக் ஒர்க்கு வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ வீட்டு டிரைவர்களுக்கு மட்டும்தான் அப்படிலாம் கிடையாது, வீட்டில் பணி செய்கிறவங்க பெண்கள் ஆண்கள் எல்லாருக்குமே தான். ஓகே கேஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு நமக்கு எப்போதுமே வேண்டும். இது மாதிரி விஷயங்கள் தொடர்ச்சியாக நம்மளோட சேனலை வந்து போட்டுக்கிட்டே இருக்கிறோம். நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.